அட பாவி, அட இறந்த பையா, அட வாய்க்கிற பையா, அட பொறம்போக்கு பையா, அட லக்காடி பையா, செய்யலாமாடா?
என்னது இப்பவா
செய்யலாமா? செய்யலாமாடா? செய்யலாமா?
இப்பயா செய்யலான்றா?
என்னடா என்னத்த?
இப்ப செய்ய முடியாது. ஜனம் எல்லாம் தூங்கிக்குது.
ஏண்டா
எல்லாம் ஏது பண பேரு காலையில வேன்ல போய் நம்ம செய்யலாம்.
எப்படியே எப்படி செய்யலாம்? நான் போயிட்டு வாய மூடு.
உன் இஷ்டம், நீ எப்படி
இப்பேற்பட்ட காரியத்தை அவன் செய்யலாமான்னு கேக்குறேன்.
முன்னாடி கத்தி கிடக்குற செவியா என்ன கத்துறா?
உனக்கு என்ன கிடக்குது சொல்லு பாப்போம். உனக்கு என்னடா கிடக்குது? டேய், ஊர்ல உலகத்துல தங்கச்சி வச்சிருக்கானா, அவளுக்கு என்னடா சீர்வரிசை? உலகத்துல எவனும் அண்ணன் தங்கச்சி யாரும் கிடையாது. அவளுக்கு என்னாத பொருள் அந்த புறம்போக்கு பையன் தரானே. நான் தலையில துணி பொண்ணு உக்காரத்தானா? துணி பொண்ணு உக்காரத்தே.
அம்மா எங்கேயும் இடி இடிக்குதுன்னு பார்த்தா இங்கதான் குமுறுது.
ஆமாண்டா, அண்டாவுல ஓரட்டு, குண்டாவுல ஓரட்டு, யானை மேல குதிரை மேல அனுப்புற அந்த பாவி அவன் கை கால் முறியும்.
அடி பாவிஜாய், ஒரே தங்கச்சிக்கு அவன் நர்சீர் கொடுத்தான். நீ விதி இல்லாத பொண்ணு இந்த செவிலியா என் கட்சி கிடக்குற செவிலியா?
ஏய், அவன் வரட்டா, இன்னைக்கு ரெண்டுல ஒன்னா பார்க்க முடிய மாட்டேன்டா.
அவன் பொறுமை இன்னைக்கு வரட்டும்.
ஏன்?
நானும் இந்த ரெண்டுத்துல ஒண்ணு எது துணிக்கு பார்க்காத விட மாட்டேன்.
ஏய் வாய முடு. அவன் வரட்டா, இன்னைக்கு பாத்துக்கிறேன்.
வரட்டும். ஐயா இந்த வாயா.
சீக்கிரம் வேணா. ஐயோ,
ஐயா ஐயா
ஏய் வாய மூடு, வாய மூடு.
என்னடா என்னடா
என்ன பேசுற? என்ன பேசுற அவர்கிட்ட? அறிவு இல்ல உனக்கு? அறிவுக்குதான் அறிவு இல்லையா? தொடலாமா அவரை? தொடலாமாடா?
அப்பா,
வேலைக்கார பையன் சொல்லாமடா நீ டேய் சொல்லாமடா.
ஏய் வாய மூடுறா, வாய மூடுறா, வாய மூடு.
ஒரே எலி சத்தனா தெரியுது உன் மேல.
எனக்கு எனக்கு
போடா ஏத்தி போடா. என்ன ஒரு பணிவை பார்த்தா என் குடும்பத்தின் குத்து விளக்குடா என் மனைவி.
எத்தனை பேர் இட்டு போய் குத்திங்க.
ஏய்
கண்ணகியின் மறுபிறவி எடா.
கண்ணுக்கையாவது அந்த மதுரையை எரிச்சா நீ ஆளு ஏமாந்த இந்த ஊரை எரிச்சிட்டு போடுவான்.
அங்காளம்மன்டா, அங்காளம்மா, மலையனூர் அங்காளம்மா.
போவாங்க அமாவாசைக்கு அமாவாசைக்கு போய் ஏரி கரை தேடி என்ன கிடப்பாங்க.
வாய மூடு. எனக்கு இருந்தாலும் களைப்பா இருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், பூன்விட்டா இல்ல நான் மிரண்ட சாப்பிடுறீங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ
எப்பா கேட்கறதுலயே நான் மிரண்டு போய்க்கிறேன்டா.
ஏன்டா பாவி, ஏன் கணவரு,
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
ஏன் சுவாமி, ஏன் மணாலே, ஏன் புருஷன் நான் கேட்காம யாரா கேட்பாங்க?
ஐயோ, என்ன ஒரு பணிவு!
என் சுவாமிடா அவரு.
ஐயோ அலங்காரி,
காலமெல்லாம் கால நான் விழுந்து கிடப்படா பாவி.
ஐயோ.
எப்படியா முண்ட தலைக்காணி மந்திரம் ஏத்துறாம்மா.
ஏண்டா கல்ல கிழமை புள்ள நான் புருஷன் கால்மல காலட கிடக்குறேனேடா.
ஐயோ அலங்காரி, உன்னை திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம் அலங்காரி.
எனக்கு ஏய் வாய முடுறா. ஆமாங்க ஆமாங்க.
ஐயோ ஐயோ, உன்னை திருமணம் செய்து நான் செய்த பாக்கியம்.
அப்படியா? எனக்கு ஏய் எதுக்கு அழுவுற?
வாய திறந்ததான் குடும்பம் கட்டு போடும் பழுக்குது.
பார், மூச்சு விட்ட ரெண்டாவது மூச்சே விட முடியாது.
மூச்சு விடக்கூடாதா பின்னாடி?
ஆஹா. ஏய் என்ன பேசுற?
அதுல
மூடுவாய் அலங்காரி.
எனக்கு
இருந்தாலும் எனக்கும் பசி அதிகமாக இருக்கின்றது.
ஐயோ பசிக்குதா உங்களுக்கா? வாங்க புறப்படலாம் வாங்க.
ஆமா, புறப்படு.
ஐயோ
ஏய் போடா உள்ள போடா.
போடா.
வாங்க. ஏய் வராத.
அம்மா, எப்படியா என்ன பண்ணுவாளோ இந்த குடும்பத்துல? எப்படியா
கறி குழம்பு குழம்புங்க.
போது அலங்காரி.
நாங்க சிக்கன் பிரியாணி வச்சுக்கோங்க.
ஏய், வேணாடா, இப்பதான். அருமையான சாப்பாடுடா.
சாப்பிட்டீங்களா?
என்னடா
உங்க தங்கச்சிக்கு
என் தங்கச்சி? என்ன என் தங்கச்சி?
சீர்வரிசை கொடுத்தீங்கல்ல,
ஆமா, என் தங்கச்சிக்கு சீர் வரிசை.
அண்டாவில 8.
ஆமா,
என்னப்பா என்ன சொல்றேன்?
அண்ணி ஒண்ணு அதிகமா
என் மனைவி இன்னும் அதிகமாக கொடுங்கள் என்று சொல்லியிருப்பார்.
சொன்னாலே சொன்னாலே சொன்னாலே
என்னடா எடுத்து சொல்லுடா.
தங்கத்தை தங்கமடா என் மனைவி. 916 டா.
9 1 10 பா 6 கிடையாது.
ஏய் கேடியம்டா.
கேடிஎம் சொக்க தங்கம் அலங்காரி.
ஆமாங்க. என்னங்க?
இருந்தாலும் நான் உணவு அருந்தியது எனக்கு சற்று அயற்சியாக இருக்கின்றது.
அப்படியா?
அதனால் உன் மடி மீது சற்று நேரம் நான் உறங்க வேண்டும்.
அவ்வளவுதானே, ஆகட்டுங்க.
ஐயோ ஐயோ படுக்காதா எப்பா?
ஏய்
ஏண்டா?
எப்பா
என்னடா பேசுற? டேய் வாய மூடு,
ஏய், புறா கால.
காலப்புடி.
நானா காலை தான் பிடிக்கணுமா?
ஆமா.
எப்படியா யாண்டி இந்த மாதிரி குடும்பத்துக்கு
அலங்காரி, ஐயோ அலங்காரி, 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 உன் மடி மீது நான் படுத்துறங்கும் தருணத்திலே பொல்லாத கனவு கண்டுவிட்டேன் கண்ணு.
கனவா? என்னங்க கனவு?
அலங்காரி, கேளடி அலங்காரி, கனவு கண்டே
என்ன என்னங்க கனவு?
அலங்காரி,
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கேளடி அலங்காரி கனவு கண்டி, கனவு கண்டி தங்கை வரவும் கண்டி.
கனவு கண்டேன் தங்கை வரவும் கண்டேன். கேளடி அலங்காரி கனவு கண்டேன்.
அலங்காரி, அலங்காரி, என் தங்கை, என் தங்கை நல்ல தங்கா, என் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டேன் அலங்காரி.
என்னங்க ஆச்சு? ஆமாங்க. ஏங்க, நம்முடைய நல்லத்தாவாக்கு திருமணம் நடந்து 12 வருடம் ஆகிவிட்டது.
ஆமா.
இந்த 12 வருடமா வரதோ இப்பதான் நான் வரப்போறேன். ஏங்க வரப்போறா?
ஐயோ அலங்காரி, 12 வருடமாய் பஞ்சத்தினால்,
பஞ்சமா அவளுக்கா?
ஐயோ
12 வருடமாய் பஞ்சத்தினால்
முன்னாடி பஞ்சம் வந்திருக்கோம்.
12 வருடமாய் பஞ்சத்தினால், பஞ்சத்தினால் மனம் பஞ்சத்தினால்.
ஐயோ
ஏழடி அலங்காரி கனவு கண்டே.
அலங்காரி, 12 வருடமாய் பஞ்சத்தினால் என் தங்கை என் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டேன் கண்ணே.
ஐயோ ஐயோ, பஞ்சமா?
ஆமாம் கண்ணே,
ஏங்க அவளுக்கு என்னங்க தரல? எவ்வளவு சிறுவரச வாரி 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 கொடுத்தீங்களே.
அனைத்தும் கொடுத்தேனே, என்னவென்று தெரியவில்லையே, பொல்லாத கனவு கண்டுவிட்டேன் கண்ணி.
கனவு கண்டீங்களா?
ஏழை பிள்ளையோடு தாயுமாக,
7 புள்ளையா? ஐயோ, இந்த பண்றதுக்கு பாதி காலி இருந்திருப்பாளா?
ஏழு பிள்ளையோடு தாயுமாக
7 புள்ளையா? என்னடா இது கஷ்டமாக்குது?
ஏழை பிள்ளையோடு தாயுமாக வரவும் கண்டேன் தங்கை அழவும் கண்டேன்.
ஏழடி அலங்காரி கனவு கண்டு.
அலங்காரி, ஏழு பிள்ளையோடு தாயுமாக என் தங்கையின் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டேன் கண்ணே.
என்னங்க உட்காருங்க
கனவு கண்டுவிட்டேன். ஐயோ பொல்லாத கனவு கண்டுவிட்டேனே கண்ணே.
உட்காருங்க, பயப்படாதீங்க. ஏங்க கனவு கண்டுன்னு சொல்றீங்களே, இது எந்த நேரம்? எந்த நேரம் இது? எந்த நேரம் இது?
கூத்து விடுற டைம்.
வாய மூடு.
நீ யாரா சொல்றதா?
என்னங்க இது பகல் நேரம், அதனால கனவு கண்டதினாலே,
கனவு கண்டதினாலே
கனவு கண்டதினாலே மன கலவரப்படலாமா சுவாமி? கனவு கண்டதினாலே
அலங்காரி,
மனம் கலவரப்படலாமோ சுவாமி கனவு கண்டதினாலே.
கட்டிலுக்கு மேலே, கட்டிலுக்கு மேலே நீ எட்டி பார்த்ததாலே உனக்கு கெட்டு போச்சு மூளை.
கட்டிலுக்கு மேலே
கனவு கண்டதினாலே
கட்டிலுக்கு மேலே இது கம்ப சுத்துற வேலை வேலை கனவு கண்டதினாலே.
என்னங்க என்ன கனவா கண்டீங்க? இது பகல் கனவு பழிக்காதுங்க.
உண்மைதான் கண்ணி.
அது மட்டுமா? என்னங்க நீங்க எங்க போறீங்க? அடிக்கடி கானகம் போறீங்க.
கானகம் செல்கின்றேன்.
நீங்க அடிக்கடி கானகம் போயிடுறீங்க. ஒரு ஆணாகப்பட்டவனுக்கு பொண்டாட்டியோட முந்தாணி மேல பட்டுக்கிட்டே இருக்கணுமா?
அப்படியா?
இல்லன்னா நொய் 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 நொய்னு வாங்கலாம். அந்த
நொய் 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 நான் சொல்லுவேன்.
ஐயோ இல்ல,
நொய்
வாய மூடுடா, டேய் வாய மூடுறா.
கோபப்படுவாங்க.
அதனால என்னங்க உங்களுக்கு உடம்பெல்லாம் ரொம்ப சூடாயிடுச்சுங்க. அதனால உங்க சூட்டை தணிக்கணும்.
அதனால்
அதனால இது சூட்டை பத்தின வாழ்வு,
அதனால்
இது சூட்ட பத்திர வாழ்வு.
சூட்ட பத்தன வாழ்வு,
இது சூட்டை பத்தின வாழ்வு, தூக்க கொஞ்சம் ஓய்வு ஓய்வு, சூட்டை பத்தின வாழ்வு.
உங்களுக்கு தூக்கம் கொஞ்சம் ஓய்வு ஓய்வு, சூட்ட பத்தன வாழ்வு.
அதனால உங்க தலையில நல்லெண்ணெய் வச்சு குளிக்க வச்ச அனைத்தும் சரியா போயிடும்.
அதனால்
என்னடா பெட்டை?
ஆமாம்மா பெட்டை, நான் தான் பெட்டை, நான் தான் பெட்டை. புடவை கட்டிக்கு நான் ஆடி நடக்கிறேன், நான் தான் பெட்டை.
அவங்களாம் பொம்பளைடா.
ஐயோ தேவடியால பார்த்து தேவடியானா நம்மளே தேவடியானு கேட்கறாங்க.
வாய மூடுறா பெட்டை.
அதுதான் பெரிய சிரிப்பா.
இருந்தாலும் இந்த கனவுலாம் பலிக்காதுங்க. நல்லா தங்களுக்கு என்னடி குறை வரப்போகுது?
ஐயா பகல் கனவு பலிக்காது.
ஆமா, ஏன்னா அவளுக்கு ஏய் வாய மூடு.
உனக்கு பாயாசம் வச்சு கொடுப்பாங்க அம்மா. இப்படி பெட்டை நான் பெட்டை.
என்னங்க நல்ல தங்களுக்கு என்ன அது சிறுவரசை கொடுத்துருக்கீங்க, அவளுக்கு பஞ்சம் வரவே வராது,
அலங்காரி, அப்படி என்றால் இந்த கனவு ஒருபோதும் பலிக்காதா?
ஐயா படிக்காதுங்க.
பலிக்காதுங்க.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசர், உங்களால ஒரு கேள்விங்க, பொட்டைக்கும் பெட்டைக்கும் என்ன வித்தியாசம்?
இருந்தாலும் என் மனதோ என்னடா கேட்டவனை போய் கேட்டா என்ன கேட்டேன்னு. அலங்காரி, என் மனமோ வேதனையாக இருக்கின்றது.
என்னங்க அப்படியா?
அதனால் என் மனம் சென்று ஆறுதல் அடைய வேண்டும் என்றால் எப்போது நான் கானகம் செல்கின்றேன், மிருகங்களை வேட்டையாடிட்டு வருகின்றேன்.
அவ்வளவுதானே?
கண்ணி, நான் சென்று வருகின்றேன்.
ஆகட்டங்க, பார்த்து பத்திரம்.
நான் போயிட்டு வரேன்.
டாட்டா வரும்பொழுது எனக்காக மயில் குட்டி வேணும்.
மயற்குட்டி ஆகட்டும் கண்ணி, நான் பிடித்து வருகின்றேன்.
ஆமா ஆகட்டுங்க, புறப்படலாம்.
அம்மாவுக்கு மயில் குட்டி மயில் பால் இருந்தா 1 லிட்டர் வாங்கியாங்க.
போடா கானகா.
ஏய் என்னடா பேசுறதெல்லாம்?
பால் ஒரு லிட்டர் எங்க கிடைக்கும்?
டேய்
டேய் வாடா காணுங்க போலாங்க, வாடா காணுங்க போலாம் வா.
நான் பொட்டையா பெட்டையான்னு சொல்லுங்க, நான் வரேன்.
பெட்டதான் வாங்க. ஓரம் போய் ஓரம் போய்க்கிட்ட.
என்ன பேச்சு அதெல்லாம்? உனக்கு ஒரு மரியாதை கிடைக்காதா?
இவன் என்ன கேட்டா தெரியுமா?
ஏய் வாய திறந்த உன் மண்டல தண்டவாளத்துல ஏறுண்ட பையா.
என்ன கேட்டா? என்ன கேட்டிருப்பா?
யார போது போய் போய் வெளியே
தங்கத்தின் தங்கமடா என் மனைவி, என்னை பற்றி பெருமையாக சொல்லியிருப்பார்.
பேசிக் கொண்டிருந்தா நேரம் போவது தெரியாது.
புறப்பட கானகா போடா.
வேட்டையாடவும் எப்படியா வெறி அர்த்தம் கூட போறதில்லை நீ, உன்னை தாலி அர்த்தம் கூட போறதில்லை நீ.
ஏய்,
எப்படியா பெட்டுன்னு கேக்குற என்ன? பெட்டுன்னு எங்க பார்த்தா, எப்ப பார்த்தா?
செங்கல்பட்டு பைபாஸ்.
சீ ஓடு. அமாவாசை அமாவாசை ஒண்ணு நான் மலையனூர்ல பாக்குறேன்.
ஆமா பாப்பதான். என்ன இப்போ ஏன் கஷ்டம்டா?
ஏரி கரை கீழே பேட்டரி வச்சு நின்று கிடக்குறியாம.
ஏன் கஷ்டம்? என்ன பண்ண போற?
ஏன் கடவுள் கொடுக்கத்த ஏன் இது மாதிரி புண்ணா ஆக்கிறீங்க?
உன்னை விடவா சொல்லு பாப்போம்.
ஐயோ தேவையா முண்டை.
வாய் முடு. டேய், இருந்தால பாத்தியா அந்த திருட்டு சக்காலத்தி வரதா கனவு கண்டாரமே, நியாயமா இதெல்லாம்?
கனவு பலிக்காது.
பலிக்காதா?
ஒருவேளை நல்ல தங்கா இங்க வந்தா நம்ம தாமா உபசரிக்கணும்.
வந்தா வாய மூடு. சொல்றாரு இப்பதான் வாரி வாங்க வள்ளலு. உன் வீட்டு சொத்தா நீ தலை பண்ண போறியா?
இல்ல என் வீட்டு சொத்து இல்லம்மா, உங்க ஆத்தா ஓட்டது கீசாத்து போட்டாதுக்கிற.
ஏன்டா பேசுவ? எதுக்கு பேசுவ? ஏன் பேசுவடா? எதுக்கு பேசுவ? பூரா அப்பால காரி முச்ச பையன்.
பெட்டுன்னு கேட்டப்பா பெட்டு
டேய், அவ வந்தா அவளை சும்மா விடவே மாட்டேன்டா. அவ வரும்போது பார்க்கலாம்.
நடடி பெட்டை
புறப்படலாமா? ஆகட்டும்.
ஏறி கண்ணாடி.